என்னோட கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 2 kgயில் cake வந்து கேட்டிருக்காங்க. நானும் அதுக்கு தான் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து கேக்குக்கு வந்து திஷ்டி போட்டு வச்சுக்கலாம். ஸோ நம்ம அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நார்மலாக cake ஸ்பாஞ்ச் பண்ணிவிட்டு அது மேலே நம்ம wipping Cream வந்து ஒரு கோட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம ரெகுலராக பண்ணிக்கலாம். அது என்னடா கொஞ்சம் பிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க, கட் பண்ணும்போது லைட்டாக பிஞ்சிருச்சு, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. இது என்ன ஃப்ளேவர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா butterscotch flavour தான். ஸோ butterscotch flavour வந்துட்டு கொஞ்சம் எல்லோ கலரில் இருந்தால் நல்லாயிருக்கும்னு கொஞ்சம் எல்லோ ஃபுட் கலர் மட்டும் நான் இப்போ ஸ்பாஞ்சில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் என்ன யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பட்டர்ஸ்காட்ச் க்ரஷ்ஷு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அது டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் கொடுக்கும். ஸோ இது வந்து நார்மல் butterscotch flavour அப்படின்றதுனால நான் பட்டர்ஸ்காட்ச் நட்ஸ் எல்லாம் நான் எதுவுமே யூஸ் பண்ணலை. நம்ம வந்து ஃப்ளேவர் அதிகமாக கேட்டாங்க அப்படின்னா மட்டும்தான் நான் வந்து இது கேட்பேன். கஸ்டமர் வந்து எனக்கு நார்மல்லே போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாமே இதே மாதிரி தான் 3 கோட்டுமே நம்ம நார்மலாக பண்ணிக்க போகிறோம். க்ரஷ்ஷும் பார்த்திங்கன்னா லைட் எல்லோ கலரில் தான் இருக்குது, பார்க்கவே செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது வந்து இப்படியே நாங்கள் கொடுக்க போகிறது கிடையாது. அவங்க ஃபர்ஸ்ட் பர்த்டே தான் கொண்டாட போகிறாங்க. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் நம்பர் இருந்தால் போதும். அதுவும் எனக்கு வந்து இந்த கலர் காம்பினேஷனில் வேணும் அப்படின்னு கேட்டதுனால நாங்கள் இதே மாதிரி பண்ணி கொடுத்துருந்தோம். பட்டர்ஃப்ளையும் அவங்களே தான் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த cake பிடிச்சிருக்கா இல்லையான்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எங்களோட cake ஃபைனலாக இப்படி தான் வந்திருந்தது. ஸோ இதுக்கு மேலே கீழே என்ன இருக்குது அப்படின்றத நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதே கஸ்டமர் தான் இதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபைனலி நாங்கள் வந்து பேக்கிங்க்கு ரெடியாக வச்சாச்சு. ஸோ எத்தனை மணிக்கு கேட்டாங்களோ கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணியாச்சு. ஸோ என்னோடய ஹஸ்பண்ட் தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காரு. நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், பார்க்காதவங்க போய் பார்த்து செக் அவுட் பண்ணிக்கோங்க. அவர் தான் எல்லாமே பேக் பண்ணிகிட்ருக்காரு.
ஸோ எங்களோட cake வந்து ஃபைனலி இப்படி தான் இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேலமில் இருக்கீங்க அப்படின்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. பாய்.